Iraiva நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் மாத பலன்கள் பார்க்கறதுக்காக எல்லாருமே ஆர்வத்தோட காத்துக்கிட்டு இருப்பீங்க. தை மாதம் என்னென்ன பலன்களை தரப்போகுது? பொதுவா தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. இந்த தை மாத பலனை கணித்து சொல்வதற்காக நம்மளோட இணைஞ்சிருக்காங்க ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன் ஐயா அவர்கள். சார் வணக்கம்.
உலகெங்கும் வாழும் Iraiva channel நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள். தை மாத வாழ்த்துக்கள்.
சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. பொதுவா தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? குறிப்பா இந்த தை மாதம் மேஷம் ராசி நேயர்களுக்கு என்னென்ன பலன்களை அள்ளி தரப்போகுது?
சார், நீங்க ஒரு அருமையான கேள்வி கேட்குறீங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றாளே, இப்போ தை மாத பலன்கள் சொல்ல போறீங்களே, எங்க அன்பு நேயர்களுக்கு அதனால தை மாதத்தினால என்ன பலன் அப்படின்னு சொல்லணும்னு நினைக்கிறீங்க. தை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு மாதங்களுக்கும் ஒரு சிறப்பு உண்டு. இப்போ சித்திரை மாதம் எடுத்துட்டோம்னா சித்திரை விஷு அப்படின்னு பேசுறோம். வைகாசி மாதம் எடுத்துட்டா வைகாசி விசாகம் பேசுறோம். அதே மாதிரி பகவான் கிருஷ்ண பரமாத்மா கீதையில சொல்றார், மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு பேசுறார். அப்படி ஒவ்வொரு மாதத்திற்கு ஒரு உயர்வு இருக்கிற மாதிரி தை மாதத்துக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கு. என்ன சிறப்பு அப்படின்னா, சூரிய பகவானுடைய உத்தராயண பயணம் தை மாசம் தான் ஆரம்பிக்கிறது. உத்தராயணம்னு வடக்கு நோக்கிய பயணம். அப்படி சூரிய பகவான் மார்கழி மாதம் முடிந்து தை மாதம் ஆரம்பிக்கிற போதுதான் வடக்கு நோக்கிய பயணம் மேற்கொள்கிறார். ஆகவேதான் அந்த மாதத்தை மிகச்சிறந்த மாதமாக தை மாதத்தை உயர்வாக நம்முடைய சாஸ்திரங்கள் எல்லாம் சொல்லுது. அதிலும் பார்த்தீங்கன்னா தை மாதம் தான் நம்ம ஊர்ல அறுவடை நடக்கும். அறுவடை செய்த அந்த மகிழ்ச்சியோடு அந்த பண வசதியோடு புதிய மாதம் தொடங்குகிறது. ஆகவே குடும்பங்கள் எல்லாம் எல்லா குடும்பங்கள்லையும் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். தை பிறந்தாச்சுன்னா கல்யாணம், எல்லா வீடுகளிலுமே சொல்லுவாங்க தை பிறந்தா வழி பிறக்கும்னா அர்த்தம் நல்ல கல்யாண செய்தி வரும்னு அர்த்தம். என்னென்ன சுப செய்திகளுக்காக தமிழன் காத்திருந்தானோ அத்துணை சுப செய்திகளையும் தாங்கி வரக்கூடிய மாதம் தை மாதம். அதுதான் மிக முக்கியமானது. அப்படி தை மாதம் ஒரு கல்யாண விஷய பேச்சுவார்த்தையை தொடங்குவா, அறுவடையை செய்கிறார்கள் தை மாதம். அப்படி தை மாதம், மாசி மாதம், பங்குனி மாதம், சித்திரை மாதம், இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கல்யாண விஷயங்களை கொண்டு வராங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னு தெரியும், முருகப்பெருமானுக்கு அது மாதிரி பெரிய தெய்வங்களுக்கெல்லாம் பங்குனி மாதம் திருக்கல்யாணம் வைப்பார்கள். இதெல்லாம் இந்த அடிப்படையில் தான் ஆரம்பிக்கிறது. தை மாதம் பிறந்தால் எல்லா நன்மையும் பிறக்கும் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதத்துல என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு நம்ம பார்க்கிற போது இந்த மாதத்துடைய கிரக நிலைகளை பார்க்கிறோம். இந்த தை மாதத்துல எப்படி கிரகநிலைகள் இருக்குன்னா, மிதுன ராசியில குரு பகவான் விட்டிருக்கிறார். அற்புதமான பலன்களை தரக்கூடிய சுபக்கிரகம் சொல்றோம் இல்லையா, அந்த சுபக்கிரகமாகிய இயற்கை சுபராகிய குரு பகவான் மிதுன ராசியில இருக்கார். அதே மாதிரி சிம்ம ராசியில கேது பகவான் இருந்துட்டு இருக்கார். மகர ராசியில 4 கிரகங்கள், சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன், இந்த 4 கிரகங்கள் மகர ராசியில் இருக்காங்க. கும்பராசியிலே ராகு பகவான், மீன ராசியிலே சனி பகவான். இதுதான் கிரகநிலை. சந்திரன் வந்து டெய்லி மாறக்கூடியவர். அப்போ இந்த கிரகநிலைகளை பேஸ் பண்ணி தான் இந்த தை மாத பலன்களை இந்த நம்ம ராசிக்கு நான் சொல்ல போறேன். நம்ம ராசிக்கு என்ன பலன், என்ன நன்மை நடக்கும், என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்ல போறேன். அதுக்கெல்லாம் அடிப்படை இந்த பிளானட்டரி பொசிஷன் தான். அதுவும் ஜனவரி மாதம் 15ஆம் தேதின்னு ஆங்கில மாதத்தை ஒரு ஞாபகத்துக்காக சொல்றோம். தை மாதம் பிறப்பது ஆங்கிலத்தில் ஜனவரி 15ஆம் தேதி. அன்றைக்கு தான் பொங்கல் பண்டிகை. நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். 16ஆம் தேதி இந்த மாதம் பிரதோஷம் வருது. மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் பிரதோஷம். 16ஆம் தேதி சிவபெருமானுக்கு உகந்த நாள். 18ஆம் தேதி சர்வ தை அமாவாசை. நம்முடைய நிகழ்ச்சிகள் எல்லாம் நான் மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தை அமாவாசை மாதிரி அமாவாசை தினம். நிறைய ஜாதகங்களை நாங்கள் பார்க்குறோம். பித்ருதோஷம் பித்ருதோஷம்னே வருது, எப்படி நீக்கிறதுன்னு தெரியலையே சார், என் குடும்பத்தில் நிறைய கஷ்டம் இருக்கேன்னு பல பேர் வரா. அதற்கு என்ன காரணம் பார்த்தோம்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பித்ருதோஷம் அதை நீங்குவதற்கு, பிரச்சனைகள் நீங்குவதற்கு அமாவாசை தர்ப்பணத்தை கடைபிடிக்கணும். ரொம்ப அற்புதமான நாள் 18ஆம் தேதி சர்வ தை அமாவாசை, அதை கடைபிடிக்குங்க. அதே மாதிரி விரதங்களில் உயர்ந்த விரதமான திருவோண விரதம் 20ஆம் தேதி வருது. இதெல்லாம் இந்த மாதம் வரக்கூடிய மிகச்சிறந்த விஷயங்கள். 25ஆம் தேதி ரத சப்தமி, பீஷ்மர் வந்து முக்தி அடைந்தார் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ரத சப்தமி, பீஷ்மாஷ்டமிலாம் அடுத்தடுத்த நாட்கள் அப்படி வந்துருது. பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி அது வந்து தைப்பூசம். முருகனுக்கு ஒரு நாள் திருநாள் இல்லையா, அது அற்புதமான நாள் தைப்பூசம். அன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது இந்த தை மாதத்துல எல்லா நல்ல பலன்களையும் தரும். விநாயகப் பெருமானை வழிபடக்கூடியவர்களுக்கு 5ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தி. அந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில என்ன தடைகள் இருந்தாலும் அது விலகும். மிக முக்கியமா நீங்க இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் கேட்டதுல மிக முக்கியமா இன்னொரு சமாச்சாரம் சொல்லணும். பிப்ரவரி மாதம் நமக்கு ஜனவரி 15, பிப்ரவரி 15 வரைக்கும் இந்த தை மாதம்னு சொல்றோம். அதுல ஜனவரி மாதம் 17ஆம் தேதி காணும் பொங்கல். முதல்ல நம்ம சொல்லக்கூடியது தை பொங்கல் சொல்றோம், அப்புறம் மாட்டு பொங்கல் பேசுறோம். 17ஆம் தேதி காணும் பொங்கல், ஒருவரை ஒருவர் காணக்கூடிய நாள். எங்க வீட்டுல பொண்ணு இருக்கு, உங்க வீட்டுல பையன் இருக்கா அப்படிங்கிற மாதிரி திருமணத்திற்காக ஒரு அறிமுகமாக கூட காணும் பொங்கல் ஒரு காலத்தில் நம்முடைய பாரம்பரியத்தில் இருந்திருக்கு. இன்னைக்கு மேட்ரிமோனியல் வெப்சைட்லாம் நிறைய வந்துருது. அந்த காலத்துல ஒருவரை ஒருவர் தெரிந்து கொள்வதற்கு, ஒரு குடும்பத்திலே வயது வந்த பெண் இருக்கிறாள், பையன் இருக்கிறான்னு தெரிந்து கொள்வதற்கெல்லாம் இந்த காணும் பொங்கல் பயன்பட்டது. அவ்வளவு அற்புதமான மாதம். இந்த மாதத்துடைய பலன்களை நம்முடைய ராசிக்கு என்னவெல்லாம் நன்மைகளை தரப்போகுதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். எனது நெஞ்சிற்கினிய மேஷராசி நேயர்களே, 2026ஆம் ஆண்டுடைய முதல் மாதம் ஜனவரி மாதம். தமிழர்களுக்கு மிகச்சிறந்த மாதம் தை மாதம். இந்த இரண்டும் இணைந்து வரக்கூடியது தானே இப்ப நம்ம பார்க்க போற பலன்கள். தை மாதம் என்று சொல்வது ஜனவரி பாதியிலிருந்து பிப்ரவரி பாதி வரைக்கும் வருது. இந்த தை மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளை பார்க்கிற போது இந்த மேஷராசிக்காரர்களுக்கு மூன்று நல்ல விஷயங்களை நான் எதிர்பார்க்கிறேன் இந்த தை மாதம். முதல் நல்ல விஷயம் திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். மேஷராசிக்காரங்களுக்கு பலருக்கு இந்த கேள்வி இருக்கு, சார் எப்போ கல்யாணம்? கல்யாணங்கிறதுக்கு நாங்கள் என்னெல்லாமோ முயற்சி பண்றோம், நிறைய தடை வருது, எப்போ கல்யாணம் கூடி வரும் அப்படிங்கிற கேள்விக்கு அற்புதமான ஒரு பதிலோடு தான் இந்த மாசம் பிறக்குது. எப்படின்னா, ராசிநாதன் செவ்வாய் மேஷ ராசிக்கு, திருமணத்தை குறிக்கக்கூடியவன் சுக்கிரன். இவர்கள் ரெண்டு பேருமே இணைஞ்சு காலபுருஷனுடைய 10வது வீடான மகரத்துல உட்கார்ந்துதான் இந்த மாதம் துவங்குகிறது. அப்ப ராசிநாதனும் குடும்பஸ்தானாதிபதி சுக்கிரன், சப்தமாதிபதி சுக்கிரன், பூர்வ புண்ணியாதிபதி சூரியன், இப்படி எல்லாம் இந்த கிரகங்களுடைய இணைவு என்பது மேஷராசிக்காரங்களுக்கு நல்ல முறையில கல்யாண செய்தியை கொண்டு வந்து கொடுக்கும். சில மேஷராசி இளைஞர்கள், சார் கல்யாணம் நடக்கட்டும், காதல் கல்யாணமா நடக்குமா அப்படின்னு கேட்குறாங்க பாருங்களேன். அந்த காதல் திருமணம் இது நாள் வரைக்கும் என்ன தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் விலகி காதல் திருமணம் கைகூடக்கூடிய நேரம் இந்த மாதம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கு. அதுவும் ராசிக்கு அதிபதி 10ஆம் இடத்துல இருக்காருங்கிறது ரொம்ப விசேஷம். என்ன வகையிலன்னா, ஒருத்தர் ஒரு நல்ல தொழில் செய்யணும்னா ஒரு ஜாதகத்துல தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். நம்ம சொல்றோம், இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும்னு. அது தொழிலில் நீங்க செய்யக்கூடிய ப்ரொஃபஷன், இல்லாட்டா புதுசாக ஒரு தொழில் ஆரம்பித்தல் என்று எல்லா வகையிலும் இந்த தை மாதம் உங்களுக்கு நன்மையை செய்யுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராசிநாதன் செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் உட்கார்றார். கூடவே புதன் பகவானும் இணைந்திருக்கிறார். அப்ப தொழிலை பெரிய அளவுக்கு மேன்மை செய்வதற்கு நீங்க உங்க ப்ரொஃபஷனை நல்லா டெவலப் பண்றதுக்கு இந்த தை மாதம் உங்களுக்கு பெரிய உதவியாக இருக்க போகுது. அதுலேயும் புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு பலருக்கு பெரிய வசதி வாய்ப்புகள் வந்து சேரும். ஒருத்தர் வந்து பெரிய அளவுக்கு நான் கடன் எதிர்பார்க்குறேன் சார், எனக்கு நல்ல நாலேஜ் இருக்கு, எனக்கு நல்ல ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, ஸ்கில் இருக்கு, ஆனால் எனக்கு வந்து பண வசதி இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல பண வசதி கிடைக்கக்கூடிய, தொழில் கூட்டாளிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. இரண்டாவது ஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து மகரத்துல உச்ச செவ்வாயோடு சேர்ந்திருக்கிறார். இது வந்து பெண்களுக்கு மிகப்பெரிய மனோ தைரியத்தை இந்த மாதம் கொடுக்க போகுது.
எப்படிப்பட்ட ஒரு தைரியம் இருக்கும் போதுனா, எந்த ஃபீல்டுலையும் இந்த ஒர்க்கை என்னால் செய்ய முடியாது அப்படின்னு பெண்கள் நினைக்க மாட்டாங்க. எந்த ஒர்க்கா இருந்தாலும் நான் எடுத்து செய்வேன் அப்படிங்கிற தைரியம் அவர்களுக்கு பெருகும். அவர்களுக்கு செவ்வாயோடு சேர்ந்த சுக்கிரன், ஆணுக்கு நிகர் பெண் என்று சொன்னார் இல்லையா பாரதி, அப்படி அதை விட ஒருபடி மேலேயே எல்லா ஃபீல்ட்லையும் உங்களால் உழைக்க முடியும். நல்ல வேலை வாய்ப்புகள் பெண்களுக்கு கிடைக்க போகுது. குடும்ப வாழ்க்கையில எனக்கு என் கணவர்கிட்ட மதிப்பு இல்லை, மாமியார்கிட்ட மதிப்பு இல்லை, நாத்தனாரால பிரச்சனை அப்படின்னு எந்த வகையான பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய யோகம், அதை அவர்களை வந்து அவர்களுக்கு பயப்படாமல் தைரியமாக கருத்துக்களை சொல்லக்கூடிய யோகமெல்லாம் பெண்களுக்கு இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கிறதுனால இந்த மாதத்தில் சிலருக்கு கேம்பஸ் இன்டர்வியூல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆன்லைன் கோர்ஸ் படிக்கக்கூடிய யோகம் பல மாணவர்களுக்கு இப்போ ஏற்படும். நீங்க இந்த மாதம் சேரப்போகிற ஒரு கோர்ஸ், மேஷராசி மாணவர்களுக்கு இந்த மாதம் நீங்க சேரப்போகிற ஒரு கோர்ஸ் வந்து உங்க வாழ்க்கையை உயர்த்தும், நல்ல வேலை வாய்ப்பை எதிர்காலத்துல உருவாக்கி கொடுக்கும். பெரும்பாலும் அது ஆன்லைன்ல சேரக்கூடிய ஒரு கோர்ஸா இருக்கும். அதுவே ப்ரொஃபஷன்ஸ், ஆல்ரெடி ப்ரொஃபஷனல்ஸ் இருப்பாங்க. நீங்க வந்து எந்த வயதுக்குரியவராகவும் இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட ப்ரொஃபஷன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த ப்ரொஃபஷன் சார்ந்த கோர்சஸ் நடக்கும், ஆன்லைன் கோர்சஸ் நடக்கும். ஆன்லைன் கோர்சஸ் கலந்துக்கிறது, ஜூம் மீட்டிங் கலந்துக்கிறது, இந்த மாதிரியாக உங்களுடைய திறமைகளை நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்வீர்கள். அது இந்த மாதம் மிகச் சிறப்பாக இருக்கு. பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு நியூ அக்ரிமெண்ட்ஸ் போடுற யோகம் வருது. மூன்றாம் இடத்திற்குரிய புதன் பகவான், அந்த புதன் பகவான் வந்து 10ஆம் இடத்தில் இருப்பதும், மூன்றாம் இடத்திலே பாக்கியாதிபதி, அதாவது 9ஆம் இடத்தின் குரு மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருப்பதும் நியூ அக்ரிமெண்ட்ஸ் போட போறீங்க பிஸ்னஸ்ல. இந்த அக்ரிமெண்ட் என்ன பண்ண போகுதுன்னா ஃபினான்ஷியலா உங்களை கொண்டு வந்து நல்ல ஒரு உயர்வான நிலைக்கு, நல்ல வருமானம் வரக்கூடிய சூழ்நிலைக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அதே மாதிரி ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனியில் வேலைக்கு ட்ரை பண்றீங்க, இல்லை ஒரு தனியார் துறையில் வேலைக்கு ட்ரை பண்றீங்க அப்படின்னா நல்ல வேலை வாய்ப்பு அமையும். மிக குறிப்பாக நான் சொல்ல விரும்புவது, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ் எழுதுறவங்களுக்கெல்லாம் இது சிறந்த மாதம். நிறைய பேருக்கு மேஷராசிக்காரங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகமும் இந்த மாதம் பலருக்கு அமைகிறது. அதை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி என்ன ஹெல்த் ரீதியா என்ன பிரச்சனை இருக்கும்னா, காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும். குருவுடைய வீட்டில் சனி பகவான் இருக்கிறார். நிறைய பேருக்கு எதிர்பார்க்கிற வேலை மாற்றமும் இந்த மாதம் ஏற்படும். முக்கியமா நீங்க எதிர்பார்க்குறீங்க இந்த வேலை மாற்றம் எனக்கு கிடைக்குமான்னு கேட்குறீங்க, வேலை மாற்றம் உங்களுக்கு அமைய போது. 5ல கேது இருக்கார். நம்ம மிக முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது, 5ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிற போது குழந்தை பாக்கியத்திற்கான தடைகள் இருக்கக்கூடியவர்கள் விநாயக பெருமானை வழிபடணும். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை என்று விநாயகருக்கு அருகம்புல் மாலை போட்டு அவரை நீங்கள் வழிபட்டு கொண்டு வருகிற போது நல்ல குழந்தை பாக்கியம் ஏற்படும்.
ஏதாவது ஒரு உடல்நல தொந்தரவு எனக்கு இருந்துகிட்டே இருக்கு சார் அப்படின்னு மேஷராசிக்காரங்களுடைய கேள்வியா இருக்கு. ஏழரை சனி நடப்பதனால் இப்படியெல்லாம் உடல்நல துன்பங்கள் வருகிறது. இதற்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் நவக்கிரகங்களை ஒவ்வொரு சனிக்கிழமையும் நவக்கிரகங்களை 9 முறை நீங்கள் பிரதட்சணம் வருவது, சுற்றி வருவது, நவக்கிரகங்களை பிரார்த்தனை செய்து கொள்வது. திருஞான சம்பந்தர் நவக்கிரகங்கள் மீது எழுதியிருக்கக்கூடிய பாடல் கோளறு பதிகம், அந்த பாடலை நீங்கள் பாடி வருவது இந்த மாதம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். இப்போ நம்ம ராசிக்கு இந்த மாதம் என்ன பலன்கள், என்ன பரிகாரங்கள் பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். நிறைய நண்பர்கள் கேட்குறீங்க, சார் வந்து தோல் நோய்கள் நிறைய இருக்கு, இதை நீக்குவதற்குரிய நாட்கள் அப்படின்னு இந்த மாதத்துல எது சிறந்த நாள் அப்படின்னு கேட்குறீங்க. மருத்துவத்திற்கு குறிப்பாக தோல் நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த மாதம் முதல் 3 நாட்கள், தை மாதத்துடைய 1, 2, 3 நாட்கள், இந்த 3 நாட்கள் மிகச்சிறப்பான நாட்கள். இந்த நாட்களில் வந்து தோல் நோய்க்கு மருத்துவம் எடுத்துக்கொண்டால் அற்புதமான தீர்வு கிடைக்கும். இந்த தோல் நோய் மருத்துவர்கள், டெர்மட்டாலஜிஸ்ட்னு தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு வரக்கூடிய உங்களுடைய நோயாளிகளுக்கு குணமாவதற்கும் அற்புதமான நாட்களாக இந்த 3 நாட்கள் இருக்கு. அதை கிரக நிலைப்படியும் சரி, அந்த நாளுடைய திதிப்படியும் சரி எல்லாம் மிகச்சிறப்பாக அமைகிறது. உங்களுக்கு சொன்னேன், ஜனவரி மாதம் 17ஆம் தேதி காணும் பொங்கல், அந்த நாளை பயன்படுத்திக்கிறோம். அதே போல 19ஆம் தேதி, இந்த மாதத்துடைய 19ஆம் தேதி இடி மின்னலோடு மழை இருக்கும் என்று பஞ்சாங்க குறிப்புகள் சொல்கிறது. இந்த மாதம் தை மாதத்துடைய பஞ்சாங்க குறிப்புகள் உங்களுக்கு நான் சொல்றேன். சேலத்திலே சூறாவளி காற்று இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இந்த மாதம். அதே மாதிரி சென்னைக்கு வடகிழக்கிலே குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இந்த தை மாதம் உருவாகும் என்று நம்முடைய பஞ்சாங்கங்கள் குறிப்பிடுகின்றன. கடலூரிலே ஒரு சின்ன புயல் இருக்கலாம் இந்த மாதம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல கம்பளி பூச்சிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தை மாதத்திலே என்று குறிப்பிடப்படுகிறது. தென் மாவட்டங்களில் கடும் பாதிப்புகள் இருக்கலாம், கடும் புயல் இருக்கலாம் என்று நம்முடைய பஞ்சாங்கங்கள் குறிப்பிட்டு சொல்கின்றன. எனதருமை நேயர்களே, இந்த தை மாதத்துடைய இவ்வளவு நல்ல பலன்களையும் கேட்டீங்க. இந்த மாதத்துல நான் உங்களுக்கு குறிப்பிட்டு சொன்ன சில ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. உதாரணமா பிரதோஷம். இந்த பிரதோஷம் அன்னைக்கு சிவபெருமான் கோயிலுக்கு அவசியம் போகணும். சிவபெருமானை வழிபடுகிற போது அதுல அற்புதமான ஒரு பாடல் இருக்கு, உங்களுக்கு தெரியும், சித்தர் பாடல். ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. இந்த பாடலை, இந்த மந்திரத்தை திரும்ப திரும்ப பிரதோஷ நேரத்திலே பாடிக்கொண்டிருக்கிற போது, இதை உச்சரிக்கிற போது நமக்கு பிடித்த எல்லா இன்னல்களும் விலகுகிறது. பொதுவாக இந்த தை மாதம் நிறைய நன்மைகள் நமக்கு நடக்கணும்னா குலதெய்வ வழிபாடு செய்யணும். உங்க ராசிக்குரிய பலனை நான் சொல்லிட்டேன். குலதெய்வத்துடைய வழிபாட்டையும் இந்த மாதம் மேற்கொள்கிற போது உங்களுக்கு மிகச்சிறந்த பலன்கள், வெற்றிகள் இந்த மாதம் கிடைக்கும். அதே போல சங்கடகர சதுர்த்தியில பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் போய், அதாவது 5ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தி பிப்ரவரி 5 அன்னைக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் விநாயகருக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்திலே கலந்து கொள்ளுங்கள். எல்லா வகையான நன்மைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், இங்கே நான் உங்கள் ராசிகளுக்குரிய பொதுவான பலன்களை தான் நான் சொல்லியிருக்கேன். இங்கே எங்களுடைய செல்போன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு உங்கள் ஜாதக ரீதியான ஆலோசனை தேவைப்பட்டால் எங்களுடைய செல்போனை கான்டாக்ட் பண்ணி பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை நேரிலேயோ ஆன்லைன் மூலமாகவோ எங்கள்கிட்ட கன்சல்டேஷன் பெற முடியும். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.
சார் ரொம்ப நன்றி. இந்த மாசம் நீங்க சொன்ன மாதிரி மேஷம் ராசிக்காரங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களும் நடக்க போகுது. நீங்க சொன்ன சில விஷயங்கள்ல இருந்து அவங்க கவனமாகவும் இருப்பாங்க. இதே மாதிரி தொடர்ந்து பல நல்ல விஷயங்களோட நம்ம Iraiva நேயர்களோட இணைஞ்சிருப்போம். சார், உங்களோட நேரத்துக்கு நன்றி.